வணக்கம் நண்பர்களே, இந்த டிவி வந்து singer L E D Singer T V. இந்த டிவியின் பிரச்சனை என்னென்னா படம் மட்டும் முடியல, சவுண்ட் ஓகே, டிஸ்பிளே படம் வரையே இல்லை. இந்த டிஸ்பிளேல படம் வராதக்குரிய ரெண்டு மூணு பிரச்சனைகள் இருக்குது. இதில் இதில் என்ன பிரச்சனைன்னு இந்த டி இந்த டிவி நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம் இருக்கா டிஸ்பிளேயை. அதுக்கு முதல்ல இந்த டிவிக்குரிய பவரை நாங்கள் கொடுத்து பார்க்கணும். அது வந்து ரெண்டு மூணு பிரச்சனைகள் வரும், டிஸ்பிளே வராதக்கூடிய பிரச்சனை டிஸ்பிளேயில். அது மாதிரி நாங்கள் பவரை கொடுத்து பார்த்து டிஸ்பிளேயில் இருக்கா டோர்ச் அடித்து பார்க்கணும். ரிமோட்டை ஆன் பண்ணி போட்டு பவரை டோர்ச் அடித்து பார்த்தால நீல மாக்கா விழுது. அதில் டிஸ்பிளே ஓகே, உள்ளுக்கு டிஸ்பிளே வருது, பேக்ரவுண்ட் லைட் தான் பிரச்சனையாக கிடக்குது இல்லை. அது நாங்கள் லைட் பேக்ரவுண்ட் லைட்டை செக் பண்ணுறதுக்கு டிவியை ஓப்பன் பண்ணி கழட்டி தான் பார்க்கணும். அது கீழே வந்து நாங்கள் நல்லா சுத்தம் செய்த துணியோட விரித்து போட்டு சுத்தமாக துணியை கிருக்களும் மானியம் ஒன்று இருக்கக்கூடாது. உடனே இப்போ கழட்டி பார்க்கணும். முதல் பா ஸ்டாண்டுண்ட டிவியின் ஸ்டாண்ட் கீழ் ஸ்டாண்டை கழட்டணும். ஸ்டாண்டை கழட்டின பிறகு நாங்கள் அந்த மத ஓட்டையும் பவர் ஓட்டையும் ஒரே ஒரே போட்டாக தான் வரும். இதில் சிங்கருக்கு அந்த போட்டுண்ட கவரை கழட்டணும். கவரை கழட்டின பிறகு பிறகு நாங்கள் அந்த அதில் இருக்கிற இதுகளை வந்து டஸ்ட்டில் க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ண அந்த சிவத்த மாக்கா போட்டுக்கிற பகுதி, அதாவது வந்து டிஸ்பிளேக்கு மதம் போட்டுக்க முடிய கேபிள் ஒன்று போகுது, மெல்லிய ஒரு கேபிள் உண்டு. அந்த கேபிளை நாங்கள் வந்து ப்ரெஷ்ஷை டச் பண்ண விடக்கூடாது. அப்படி விட்டால் அதில் சீரமைப்பு கீறல் ஏற்பட்டு வெடிப்புகள் வந்தால் அப்புறம் டிஸ்பிளே ஃபெயிலியராக போகிறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அந்த கேபிளை ஒட்ட முடியாததுனால அப்புறம் நாங்கள் மத ஓட்டை கழட்டி எடுக்கணும். கழட்டின அப்புறம் மத ஓட்டை பார்த்து அதில் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு பார்த்து இன்னொன்று அதில் வந்து மத ஓட்டில் ஒரு கொண்டென்சர் ஒன்று வீங்கின நிலையில் இருக்குது. அதில் வந்து அதை கழட்ட வேண்டியிருக்கு.
ஓகே, அது கொண்டென்சர் வந்து வீங்கில் இருக்குது தான், மேல் மேல் தொப்பி பகுதியில் வீக்கமாக இருக்குது. அதில் வந்து இந்த ஃபெயிலியர் ஆகக்கூடிய ச சந்தர்ப்பங்கள் இருக்குது. பின்ன அதை நாங்கள் ஒருக்கா மாற்றி பார்க்கணும். மீட்டரில் செக் பண்ணி போட்டு அது நானூற்றி எழுபது ஜிஓ பதினாறு வோல்டேஜ் கொண்டென்சர், அதை மீட்டரில் நாங்கள் போட்டு செக் பண்ணி பார்க்கணும். சில வேளைகளில் அது கொண்டென்சர் வீக்குன்றாலும் மீட்டரில் ரீடிங் காட்டும். அதை நாங்கள் செக் பண்ணி போட்டுருக்க மாத்திரம் நல்ல அதை அது வந்து செயலிழக்கிற நிலையெல்லாம் இருக்குது. அதுக்கு எல்லோரும் புது கொண்டென்சரை நாங்கள் மாற்றம் செய்ய வேணும். கொண்டென்சருக்குரிய நான் கழட்டின வளத்துக்கு ஏற்ற மாதிரி அதை கொண்டென்சர் இரு முனை கால்களையும் வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி போட்டு அதே மாதிரி மீட்டரில் வச்சு நாங்கள் செக் பண்ணணும். நியூவாக போடுற போடுறதுனாலும் அது பிரச்சனை யாரையும் வேறு நியூவாக வரைக்க அதே மாதிரி மீ மீட்டரில் போட்டு பார்த்து செக் பண்ணி ஓகே பண்ணி போட்டு பின்னர் அப்புறம் மத ஓட்டில் நாங்கள் கொள்ளுவலாம் இருந்த இடத்துல. ஓகே, நாங்கள் அதை வந்து மத ஓட்டில் வச்சு ஒட்டலாம். மத ஓட்டு ஒட்டின அப்புறம் நாங்கள் அடுத்த கட்டமாக டிஸ்பிளேயை கலட்ட வேணும். டிஸ்பிளேக்குள்ளே பேக்ரவுண்ட் லைட்டை கலட்டுறதுக்காண்டி டிஸ்பிளே இந்த வெளி மூடியை கலட்டணும்.
டிஸ்பிளே நான் கையாளும் போது மிக கவனமாக கையாளணும். இந்த கேபிளை வந்து நான் மதர் போர்டிலிருந்து பிரித்தெடுக்கணும். கேபிளை நான் கவனமாக கையாண்டும். டிஸ்பிளேயில் வந்து இரு நான்கு மூலைகளையும் வந்து ஸ்டீக்கர் மாதிரி ஒட்டி இருப்பினும் அது நாங்கள் அந்த ஃப்ரேம்லேருந்து கலட்டக்கூடாது. நான் க்ளீன் பண்ணுறதுக்காண்டி கலட்டுறேன். டிஸ்பிளே தனியாக கலட்டுறேன். டிஸ்பிளேயை கலட்டி கொண்டே நாங்கள் அந்த வீட்டில் உள்ள ஒரு மெட்டீரியலை கொண்டு வைக்கலாம். வச்சு போட்டு அடுத்த வழியாக நாங்கள் உள்ள அந்த கீச்சிங் பேப்பர்களை கழட்டி எடுத்தால் உள்ளுக்கு எங்களுக்கு பேக்ரவுண்ட் லைட் இருக்கிற ஏரியா வரும். அதை நாங்கள் இந்த பேக்ரவுண்ட் லைட் மொத்தமாக மூன்று பார் வரும். அதில் மூன்று பார்லேயும் ஒவ்வொன்றிலையும் வந்து ஐவஞ்சு லைட் வரும். அதை நாங்கள் ஒரு டுவெல் பவர் பைக் மூலம் அந்த ஒரு ஒரு பாரை செக் பண்ணலாம். ப்ளஸ் மைனஸுக்கு ஏற்றபடி வோல்டேஜ் நான் கொடுத்தா நல்ல நிலையில் உள்ள லைட்டுகள் வந்து ஒரே போர்டரில் ரெண்டு எரியும். அது உங்கள் எரிய இல்லை. இந்த மூன்று லைட்டும் பிரச்சனை இல்லை. அங்கால இரண்டு லைட்டில் தான் எரிய இல்லை தற்போதைக்கு. செக் செக் பண்ணினா தெரியும். ஓகே, தொங்கல் தொங்கல் லைட் தான் பிரச்சனை ஓடாது. அந்த தொங்கல் லைட் தான் எரியவில்லை. அடுத்தபடியாக நடு போர்டரை நாங்கள் செக் பண்ணணும். ரைட், அது ஓகே, அது வரல ஒன்றும் வந்து அடிக்கல. அடுத்து வந்து கீழ் போர்டர் பல்ப் இது வந்து சீரீஸ் பண்ணியிருக்கணும். இதில் வந்து இதில் வந்து ஒரு லைட் அடித்தாலும் அந்த அந்த ஒரு அதுக்குரிய பாரில் உள்ள லைட் ஒன்றும் வேலை செய்யாது. கரண்ட் ஒன்றால் போய் ஒன்றால் வருது. இதில் வந்து மூன்று பாருக்கும் தனித்தனி பேஸ் வழங்கப்படுகின்றது. அது வந்து தனி தனியாக ப்ளஸ் மைனஸ், அடுத்தது ப்ளஸ் மைனஸ், அப்படி மூன்றுக்கும் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கிற வழியால் வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து கீழே இல்லாத மேலே ஒரு ஏதாவது ஒரு பார் அடித்தாலும் எங்களுக்கு ஏதாவது ஒரு பார் வெளியே ஒன்று இருக்கும். ஓகே, கீழ் பாரில் வந்து நடு பல்ப் போல் தான் சிக்கல் போடாக்கு. இதில் ஓகே, அதுலேயும் ஒரு கீழே ஒரு இடையில உள்ள பல்ப் ஒன்று பெரியதாக போயிருக்கு. அது நாங்கள் பவுத் மூலம் வந்து அதை வந்து அகற்றி விடணும். அந்த பல்பை சின்ன டொட்டு மாதிரி வரும், அதை வந்து எல்இடி வந்து அதை அகற்றி விடணும். இந்த பழுதடைந்த எல்இடி அகற்றும் போது, பௌத்தை அகற்றும் போது நாங்கள் சோல்டரிங் பேஸ்ட் ஒன்று ஒன்று இருக்குது, அதை பூசி போட்டு தான் நாங்கள் அதை அகற்றணும். அதனால் போர்ட்டில் உள்ள கே அந்த வோல்டேஜ் கடத்துகிற கேபிள் ஒன்று இருக்குது, அதில் அதை வந்து பாதிக்கப்படாமல் வந்து அந்த பேஸ்ட்டை நான் பூசி போட்டு அந்த எல்இடியை மட்டும் அகற்றி எடுக்கலாம், அகற்றி விடலாம். இப்போ அகற்றியாச்சு எல்இடியை. அது புதிதாக நாங்கள் வந்து தனியாக எல்இடி வார் வடிவில் இருக்குது, சின்ன ஒரு ஒரு டொட்டாக இருக்குது, வார் வடிவில் இருக்குது. அதுக்கு நாங்கள் ப்ளஸ் மைனஸுக்குரிய மார்க் வயரை ஒட்டி போட்டு மைனஸு கருப்பு வயரையும் ப்ளஸுக்கு சிவப்பு வயரையும் ஒட்டலாம். இப்போ நான் மேல் வே பல்பை எல்இடி ஒட்டிட்டேன். அதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ரைட்டாக ஓகே எரியுது. அடுத்ததாக வந்து கீழே பாருக்கு அதுக்கும் ஒரு எல்இடியை செக் பண்ணி போட்டு அதில் நாங்கள் ஒட்ட வேணும். பல்பில் ஒட்டுப்படுவது இல்லைன்னா நாங்கள் அதில் வந்து சோல்டரிங் பேஸ்ட் அதில் நாங்கள் அந்த அதில் பூசி போட்டு ஒட்டினா நீட்டாக நாங்கள் ஒட்டலாம்.
இந்த ரெக்கை ஃபுல்லாக நாங்கள் செக் பண்ணணும். சரி, ஓகே. அந்த ப்ளஸ் மைனஸ் வளம் மாறினா வந்து முழு பல்பும் வேலை செய்யாது. அதுக்கப்புறம் நாங்கள் அதை கீச்சிங் மட்டே அதில் வைக்கலாம்.
டிஸ்பிளேயை நுனியரை வந்து ப்ரஷ்ஷால் நீட்டாக க்ளீன் பண்ணி போட்டு அதில் வந்து டஸ்ட்டுகள் இருக்காமல் மேல் பிரேமையும் கழுவி போட்டு வளம் மாற்றி வைக்கலாம். டிஸ்பிளே டிஸ்பிளே ஒரு காலம் வைக்கும் போதும் கீழே அந்த வைக்கிற பகுதியை வந்து நீட்டாக சுத்தம் செய்யணும். இந்த அதில் ஆர்ப்புகள் வந்து ஆணிகள் எதுவும் இருந்தால் டிஸ்பிளே தாக்குவதற்குரிய வாய்ப்பு இருக்குது. டிஸ்பிளே சின்ன வெடிப்பு வந்தாலும் அது பெருசாகுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அது பிறகு நாங்கள் மேல் மூடி நட்டுகளை ஒரு நட்டுகளை பூட்டலாம். முழுக்க பூட்டாமல் ஒரு நட்டுகளை பூட்டி ஓகே செக் பண்ண அப்புறம் முழுக்க பூட்டணும். அதன் பிறகு நாங்கள் மத ஓட்டை கழுவலாம். மத ஓட்டை கழுவி போட்டு மத ஓட்டை இந்த ஆணிகளை வந்து சரியான முறையில் பூட்டி போட்டு அது இந்த பயர்கள் கிளிப் பயர்களை வந்து நீட்டாக பார்த்து கொடுக்கணும். நாங்கள் மத ஓட்டை வந்து சரியான முறையில் வச்சுட்டு நான் ஆணிகளை வந்து ஆ டைட்டாக இல்லாமல் ஒரு மத ஓட்டை ஆட்டாமல் ஒன்றும் இல்லாமல் லேசாக பூட்டி போட்டு வயர் கிளிப்பில் சரியான முறையில் இணைச்சி போட்டு எல்லாம் அழுத்தமாக இருக்குன்ற பார்த்துட்டு நான் பவரை டிவி கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா நிமிட்டி போட்டு நீ பவரை கொடுத்து பார்ப்போம். பவரை கொடுத்து போட்டு ரிமோட்டில் ஆன் பண்ணால் சரி ஓகே. இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.